அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலம் எல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய் இல்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். பார்போற்றும் பராசக்தியினுடைய கருணையை தொடர்ந்து நாம் சிந்தித்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் abirami pattar அருளிய abhirami Anthathi யினுடைய மூன்றாவது பாடல். போன பாடல்ல எப்படி முடிச்சார்? அறிந்ததே அப்படின்னு முடிச்சார். அந்த அறிந்ததுல இருந்தே ஆரம்பிக்கிறாரு. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறிவு பிரிந்தே நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகு குறவாய மனிதரையே அப்படின்னு முடிக்கிறார். அது என்ன அறிந்தேன் எவரும் அறியா மறையை அப்படின்னு சொல்றாரு. எல்லா வேதங்கள் எல்லாரும் படிக்கிறது தான், உபதேசம் வாங்கினவங்களாக இருக்கணும் சரி, எல்லாரும் படிக்கிற ஒரே வேதம் தான். அது என்ன அறிந்தேன் எவரும் அறியா மறையை அப்படின்னு சொல்றாரு? ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு ஸ்டூடெண்ட் ரெண்டு பசங்களை எடுத்துக்குவோம். ரெண்டு பசங்க எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க. ஒரு பையனும் அதே புக்கு தான் படிக்கிறாரு, அதே கொஸ்டின் தான் படிக்கிறாரு. இன்னொரு பையனும் அதே புக்கில் அதே கொஸ்டின் தான் படிக்கிறாரு. ஆனால் எக்ஸாம் ஒருத்தர் எப்படி படிக்கிறாரு, கட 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 கடன்னு அந்த பேராகிராஃப்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் மன பண்ணி, ஓ அப்படியா, ஓ இது இப்படியா, அந்த கொஸ்டினை என்னன்னு அப்படியே what is what அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா இன்னொரு பையன் என்ன பண்றாரு, அதனுடைய ஆழ்ந்த கருத்து என்ன சொல்லுது, ஒரு பழத்தை பிழிஞ்சு அதோட சாறு என்ன அப்படிங்கிறத ஆழமா புரிஞ்சுக்கிறாரு. பரீட்சை ரெண்டு பேரும் எழுதுறாங்க. ஒருத்தருக்கு தான் மனப்பாடம் பண்ணது மறந்து போச்சு, என்ன எழுதுறோனே தெரியல. ஆனா இன்னொருத்தர் அந்த கதை என்ன சொல்ல வருது, அந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க, அதோட ஆன்சர் என்னங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த சாரை வச்சு அவர் எழுதினாரு. இதைத்தான் abirami pattar நமக்கு தெளிவா சொல்றாரு, அறிந்தேன் எவரும் அறியா மறையை அப்படின்னு சொல்றாரு. பொதுவா வேதத்தை படிச்சுக்கிறேன், நானும் வேதம் படிக்கிறேங்கிறது பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் வேதம் படிக்கலாம், எல்லாரும் வேதம் சொல்ற செய்திகளை எல்லாம் கேட்டுக்கலாம். ஆனா அந்த வேதம் அப்படிங்கிற ஒரு பழத்துடைய சாறு என்ன, வேதம் என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டா அதுதான் இறைவனை துதிக்க வேண்டும், இறைவனை நினைக்க வேண்டும் என்பதை தான் நமக்கு வேதம் சொல்லுது. வேதத்தினுடைய சாறு இறைவனை நினைங்கிறத சொல்றதுதான். அதனாலதான் எல்லாரும் படிக்கிற மாதிரி நானும் வேதத்தை படிக்கல, அறிந்தேன் எவரும் அறியா மறையை. வேதத்தை படிச்சுட்டு சும்மா விடல, வேதத்துக்குள்ள நீ இருக்கிற, வேதத்தினுடைய பொருள் நீ அப்படிங்கிறத நான் அறிஞ்சேன், அன்பின் வடிவமானவன் நீ அப்படிங்கிறத அறிஞ்சேன். வேதம் என்ன சொல்லுது, இறைவன் பால் அன்பு வையின்னு சொல்லுது, அதை நான் அறிஞ்சேங்கிறதான் அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்தேன். அறிஞ்சிட்டு அப்படியே விட்டுறலாமா? அடிச்சுட்டு பாடு வேதம் படிச்சுட்டேன்னு சொல்லி போயிடலாமா? வேத சொல்ல என்ன சொல்லுது, இறைவனை வழிபடுன்னு சொல்லுதா, இறைவன் பாதத்தை பணின்னு சொல்லுதா? அதனாலதான் சொல்றாரு, அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே அப்படின்னு சொல்றாரு.
அம்பிகையே, வேதம் சொன்ன வழிப்படி வேதம் சொல்லிருச்சு, வேதம் சொன்ன வழியை நான் அறிஞ்சிட்டேன், அறிஞ்சிட்டு உன் பாதத்தை வணங்குறேன், அதைத்தானே எனக்கு வேதம் சொல்லி தருது, வேற என்ன எனக்கு வழி, உன் பாதத்தை வழிபடுவதை தவிர வேறு எனக்கு என்ன கதி அப்படிங்கிறதான் உன் உனது திருவடிக்கே செறிந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் பண்ணிட்டேன், இது பண்ணாம சில பேர் இருப்பாங்கல்ல, அதனாலதான் சொல்றாரு திருவே வெருவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை என்னாத அப்படின்னு சொல்றாரு. இங்க திருவே அப்படின்னா நம்ம கலைமகளை எடுத்துக்கலாம், பரிபூர்ணம் அப்படிங்கிற ஒரு பொருள் எடுத்துக்கலாம். கலைமகள்னா வெறும் பணம் கொடுக்குறவ. இன்னைக்கு நிறைய பேர் மகாலட்சுமிகிட்ட போய் பணம் கொடு பணம் கொடுங்கிற மட்டும் பணம் எடுக்கிற ஏடிஎம் மிஷின் மாதிரி நம்ம மகாலட்சுமியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மகாலட்சுமி நமக்கு அஷ்டலட்சுமிகளாக காட்சி தருகிறாள், சௌபாகியத்தை தருகிறாள், வீரலட்சுமியாக இருக்கிறாள், சந்தான லட்சுமியாக இருக்கிறாள். ஒரு மனிதனுக்கு தேவையான பதினாறு செல்வங்களையும் நமக்கு மகாலட்சுமி தருகிறாள். எனவேதான் அந்த மகாலட்சுமியை போற்றி திருவே நின் அன்பர் பெருமை எண்ணாத அப்படிங்கிறார். அதாவது இறைவனுடைய பெருமையை எண்ணாதவரை நினைச்சவர் வருத்தப்படல. இறைவனை ஒருத்தன் ஒவ்வொரு ஒருத்தனுடைய பார்வையிலும் இறைவன் ஒவ்வொரு மாதிரி தெரிவார், அவரை நினைச்சவர் வரிபடல. இறைவனுடைய அன்பர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரை பெருமையை ஒருத்தர் நினைக்காம இருப்பார்ல, அவரை நினைச்சு நான் வருத்தப்படுறேன்னு சொல்றாரு. இதை நம்ம பெரிய புராணத்தோட தொடர்பு படுத்தி பார்க்கணும். பெரிய புராணம் கிடைப்பதற்கே காரணம் விரல்மிண்டர் அப்படிங்கிற ஒரு நாயன்மார்னாலதான். இல்ல அவருடைய வேலை என்னன்னா, எப்பப்பெல்லாம் அவர் ஒரு விவசாயி, எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அடியார் பெருமக்களோட கூடி இருந்து இறைவனை வழிபாடு பண்றவர், இறைவனுடைய கதையை சொல்பவர் தான் அவருக்கு வேலை. அப்ப சேக்கிழார் சொல்றாரு, விடர்மிண்டரை அறிமுகப்படுத்தும் போதே சொல்றாரு, எதிர்முன் பரவும் அருள் பெற்றே இறைவர் பாதம் தொழப்பெற்றார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எதிரில் வரும்போது யாராச்சும் அடியார் பெருமக்கள், இறைவனுடைய அடியார்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க பாதத்தை விழுந்து வணங்குனதுக்கு அப்புறம் தான் போய் இறைவனையே விடர்மிண்டர் வழிபடுவாரா. அப்படி இருக்கும் போதுதான் ஒரு நாள் அவங்க கூடி உட்கார்ந்து இருக்கும் போது சுந்தரமூர்த்தி நாயனார் உள்ள வருகிறார். உள்ள வரும்போது இவர்களை பார்க்காம நேரடியா இறைவனை பார்க்க போறார். விடர்மிண்டருக்கு கோபம் வருது. இப்படி அன் அடியார் பெருமக்களை அன்பரை நினைக்காத இந்த சுந்தரன் சைவ சமயத்திற்கு புறகுனும், அந்த சுந்தரனை ஏத்துக்கிட்ட சிவபெருமானே சைவத்துக்கு புறகு அப்படின்னு விடர்மிண்டர் சொல்ல, அதுக்கப்புறம் சிவபெருமான் சுந்தரரை சொல்லி இவங்களை போற்றி அன்பரை போற்றி பாடுன்னு சொன்னதுக்கப்புறம் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறார். அதை வைத்துத்தான் நமக்கு பெரிய புராணம் கிடைத்தது. இப்படி பெரிய புராணமே நமக்கு திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு தான் சொல்றோம். இறைவனை விட அவன் அடியவர்கள் பெரியவர்கள் அப்படிங்கிற ஒரு சீனை தான் நமக்கு நம்முடைய சைவ சமயம், இந்து சமயம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அப்படிப்பட்ட நின் அன்ப நின் அன்பரினுடைய பெருமையை எண்ணாத நினைக்காதவர்களை நான் வெறுத்து பிரிந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நமக்கு வள்ளுவர் கூட ஒரு குறள்ல சொல்லுவாரு, ஒருவரினுடைய நட்பு எப்படிப்பட்டது நட்பா இருக்க வேண்டுமா, நல்ல நட்பா இருக்க வேண்டுமா. அப்படிப்பட்ட நட்பு நமக்கு நல்லா இருக்கல அப்படின்னா அவங்கள விட்டு போகணும்னா மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. நமக்கு இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க, இவங்களை விட்டு நம்ம பிரியணும், நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை கொடுத்தாவது அவங்கள விட்டு நம்ம ஒதுக்கிடணும், அவங்கள விட்டு நம்ம ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதைத்தான் அருட்பிரகாச வள்ளலார் கூட சொல்லுவாரு, ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் பொன்று பேசுவார் உறவுகள வாமை வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் பொன்று பேசுவார் உறவுகள வாமை வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். இப்படிப்பட்ட நல்ல உறவுகளோடு நான் சேர வேண்டும், அப்படிப்பட்ட நின் அன்பர் பெருமை எண்ணாதவர்களை விட்டு நான் பிரிந்து விட வேண்டும் அப்படின்னு நமக்கு abirami pattar கேட்கிறாரு. அடுத்த வரியிலே சொல்றாரு, இவங்கெல்லாம் யாரெல்லாம், இவங்கெல்லாம் யாரும் அன்பர் பெருமையெல்லாம் எண்ணாதவங்க யாரா, மறிந்தே நரகு குறவாய மனிதரையே அப்படின்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் நரகத்துக்கு போறவங்கன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல குற்றம் குறை அப்படின்னு ரெண்டு சொல்லு இருக்கு. குற்றத்துக்கு வேற பொருள், குறைக்கு வேற பொருள். ஒரு தவறை தெரியாம செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அது குறை. அதே இது தவறுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அது குற்றம். நீங்க ராவணன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராவணனுக்கு சீதையை கடத்துறது குற்றம்னு தெரியும், பிறன் மனைவியை எடுக்கிறது குற்றம்னு தெரியும். ஆனா அவன் தெரிஞ்சே தான் பண்ணுவான். அப்ப ராவணன் குறைவுடையவன் அல்ல, குற்றமுடையவன் அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம தெரியாம போறோம், ஒரு இடத்துல தட்டி விட்டுறோம் அப்படின்னா நம்ம குற்றமுடையவர்கள் கிடையாது, நம்ம குறை உடையவர்கள். நமக்கு தெரியாம பட்டுச்சுன்னா அது குறை, தெரிஞ்சே பட்டுச்சு அப்படின்னா அது குற்றம். அதைத்தான் abirami pattar சொல்றாரு, அறிந்தேன் எவரும் அறியா மறையேன்னு சொல்றாருல, அதையும் மறிந்தே நரக குறவாய மனிதரையே அப்படிங்கிற ரெண்டையும் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். சில பேர் இந்த வேதத்தை படிச்சுட்டு இதெல்லாம் படிச்சுட்டு அம்பிகையினுடைய பெருமையை நினைக்காம அன்பர்களினுடைய பெருமையை நினைக்காம அப்படியே போவாங்கல்ல, அவங்க எல்லாம் நரகத்துக்கு போக வேண்டியவர்கள். அவர்களெல்லாம் குற்றமுடையவர்கள் அப்படி, அவர்களெல்லாம் குறையுடையவர்கள் அல்ல, குற்றமுடையவர்கள் அப்படிங்கிறதா. அப்படிப்பட்ட மனிதர்களோடு சேராமல் அம்பிகையே உன் பாதத்தை நான் சேர்ந்து விட்டேன், எப்பொழுதும் நீ என்னை பாதுகாத்துக்கொள் அப்படிங்கிறதா abirami pattar இந்த பாடல்ல நமக்கு சொல்றாரு. மேலும் அடுத்த பதிவில் abhirami Anthathi யினுடைய அடுத்த பாடலோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.